மருமகளுக்கு எங்க குடும்பம் செட் ஆகல. பாவம் அவங்க. டைவர்ஸ்க்கு காரணம் இதுவா? தனுஷோட அப்பா ஓபன் டாக். நடிகர் தனுஷ் கோலிவுட்டோட டாப் 10 நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்காரு. அவரோட நடிப்புல கடைசியா வெளியான ராயன் படம் விமர்சன ரீதியா அப்படி இப்படி பேசப்பட்டாலும் வசூல் ரீதியா நல்ல ரெஸ்பான்ஸை தான் பெற்றிருக்கு. இப்போ சேகர் கம்முலா இயக்கத்துல குபேரா படத்துல நடிச்சிட்டு வராரு தனுஷ். ரஜினிகாந்தோட மூத்த பொண்ணு ஐஸ்வர்யாவை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராரு. இந்த சூழல்ல தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜா கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிருக்கு. தனுஷ் இப்போ கோலிவுட்டோட சிறந்த நடிகரா திகழ்ந்துட்டு வராரு. தமிழ் மட்டும் இல்லாம ஹிந்தி, ஹாலிவுட் இது எல்லாத்துலயுமே நடிச்சிட்டு வராரு. துள்ளுவதோ இளமை படத்துல யாரெல்லாம் அவரை உருவ கேலி செஞ்சாங்களோ அவங்கெல்லாம் இப்போ மூக்கு மேல விரல வச்சு பாத்துட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு தன்னோட திறமைய வளர்த்துக்கிட்டு தனக்குன்னு தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. நடிப்பு, இயக்கம், பாடல் எழுதுறது, பாடல் பாடுறது அப்படின்னு கலக்கிக்கிட்டு இருக்காரு தனுஷ். தனுஷோட நடிப்புல கடைசியா ராயன் படம் வெளியாச்சு. அந்த படத்தை அவரே இயக்கி நடிச்சிருந்தாரு. தங்கை சென்டிமெண்ட் அப்படிங்கிற பழைய அஸ்திவாரத்தை வச்சு ராயனை கட்டியிருந்தாரு தனுஷ். படம் விமர்சன ரீதியா பெருசா கொண்டாடப்படல. அதே சமயம் வசூல் ரீதியா நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றுட்டதா சொல்லப்படுது. இந்த படத்துக்கு பின்னாடி அவர் குபேரா படத்துல நடிச்சிட்டு வராரு. அதை தவிர்த்து இளையராஜா பயோபிக், மாரி செல்வராஜ் கூட ஒரு படம், ஹிந்தியில ஒரு படம் அப்படின்னு பிஸியா இருக்கக்கூடிய தனுஷ் அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே படத்துலயும் நடிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கிடையில ரஜினிகாந்தோட மூத்த பொண்ணு ஐஸ்வர்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு தனுஷ். ரெண்டு பேருக்கும் யாத்ரா, லிங்கா அப்படிங்கிற பசங்க இருக்காங்க. சுமூகமா போய்கிட்டு இருந்த தனுஷ் ஐஸ்வர்யா கல்யாண வாழ்க்கை இப்போ பிரிவுல நிக்குது. ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க குடும்பத்தினர் முயற்சிகள் மேற்கொள்வதா சொல்லப்பட்டாலும் சட்டப்பூர்வமா விவாகரத்து கேட்டிருக்கிறதாவும் ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜா கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி ஒண்ணு சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்திருந்த பேட்டியில, என்னோட 4 பிள்ளைகளும் ஒரு கேங். மூத்த மகள் கொஞ்சம் வெகுளி, ஏமாந்துடுவா. ரெண்டாவது பொண்ணு செல்வராகவன் தனுஷ் விவரம். இவங்கள என்னோட மருமக தான் பாவம். இவங்க பேசக்கூடிய பாஷையும் மருமகளுக்கு புரியாது, அவங்களுக்கு செட் ஆகல. ஐயோ என்னடா இது, இந்த குடும்பத்துல இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படிதான் நினைச்சாங்க. ஆனா இப்போ செட்டில் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு வேற வழி இல்ல, பொறுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பேட்டியை பார்த்த ரசிகர்கள் கஸ்தூரி ராஜா யார சொல்றாங்க, ஐஸ்வர்யாவையா இல்ல சோனியா அகர்வாலையா? ஏன்னா சோனியா அகர்வாலுக்கு தான் தமிழ் ஒழுங்கா வராது, பெருசா புரியாது. அதே சமயம் ஐஸ்வர்யா தமிழ்நாட்டுல தான் பிறந்து வளர்ந்தாங்க. அதனால கஸ்தூரி ராஜா சொன்னது சோனியா அகர்வாலா தான் இருக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டு வராங்க. முன்னாடியே புதுப்பேட்டை பட சமயத்துல செல்வராகவனுக்கும் சோனியா அகர்வாலுக்கும் காதல் மலர்ந்தது, கல்யாணமும் நடந்தது. ஆனா சில காரணத்தினால விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா செல்வராகவன் கீதாஞ்சலி அப்படிங்கிறவங்கள ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.